வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து வாசிப்பை நேசிப்போம் வெப்சைட் எப்படி அதை யூஸ் பண்ணுறது, எங்கே என்ன இருக்கும் அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த வீடியோ. இப்போது நான் யூஸ் பண்ணுற வெப்சைட்டில் வந்து ஆட் எதுவும் வராது. அதுக்குன்னு சில ஆட் பிளாக் வெப்சைட் இருக்குது. நீங்கள் ப்ரௌசர் இருக்குது, நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம், ஆட் இல்லாமல் கூட பார்க்கலாம். ஹோம் பேஜ்னு பார்த்துக்குங்க. இங்கே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பாப்புலர் கண்டென்ட்ஸ் இருக்கும். பாப்புலர் கண்டென்ட்ஸ்னால் அதிக வியூஸ் போனது இருக்கும். அதுக்கு கீழே டாப் கண்டென்ட்ஸ் இருக்கும். டாப் கண்டென்ட்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, அதிக ரிவ்யூஸ், நம்ம ஆட்கள் அதிகமாக கமெண்ட் பண்ண புத்தகங்கள் இங்கே இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிறது லேட்டஸ்ட் நியூஸ். இது வந்து நம்மளோட அறிவிப்புகள், வாசிப்பு நேசிப்பு மதிப்புகள் மட்டும் இல்லை, சிறுகதை போட்டி, கவிதை போட்டி, அந்த மாதிரி முக்கியமானது கண்ணில் படுறதை பகிர்வோம். இந்த வாசி அப்படின்னு இருக்கிறது இல்லைங்களா, இதில் வந்து கட்டுரை தொகுப்புகள் ஒவ்வொன்றா கொண்டு வரலாம் அப்படின்னு இப்போது அதிகம் சேர்க்கலை, ஆனால் எல்லாமே இதில் தான் இருக்கும். கட்டுரை தொகுப்புகள் இதில் இருக்கும். நியூஸ் தான் முன்னையே சொன்ன மாதிரி அறிவிப்புகள்லாம் அதில் இருக்கும். இது புக் கேட்டகரி வந்து நீங்கள் மாரத்தான் போட்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா இதுக்குமே வந்து எந்த தலைப்பில் வாசிக்கலாம்னு தேடுறதுக்கு மற்றவங்களோட ரிவ்யூஸ்லாம் இதில் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போது துறைசார் படைப்பு, அரசியல், வரலாறு, சிறுகதை தொகுப்பில் இது வரைக்கும் அந்த ரிவ்யூஸ்லாம் இதில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்து ரைட்டர்ஸ் ஃபோரம். இது வந்து ரைட்டர்ஸை தேடுறதுக்கு தான். ஆல்ரெடி நாங்கள் ரைட்டர்ஸ் ஆட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதில் வரும். இப்போ சப்போஸ் ஒரே ஒரு புத்தகம் எழுதியிருக்க ரைட்டர் அப்படின்னா இதில் நீங்கள் பார்த்தா வராது. அவர் வந்து புக் டைட்டிலோடையே அவரோட நேம் கொடுத்து இது பண்ணுறதுனால இந்த ஃபாரமில் அவங்க வரமாட்டாங்க. ஒரு 2-3 புத்தகங்களாவது எழுதியிருந்தால் மட்டும்தான், அந்த எழுதியிருந்ததையும் நம்ம ஆட்கள் வாசிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த பேஜில் அவங்க வந்திருப்பாங்க. அடுத்து வந்து ரிவ்யூஸ் ஃபாரம். இதுதான் வந்து நம்மளோட டைம்லைன் மாதிரி, நம்ம ரீடர்ஸோட டைம்லைன் மாதிரி. இப்போ ஒவ்வொருத்தர் போடுற ரிவ்யூஸும் இங்கே வரும். இப்போ பாருங்கள், ரசல் போட்டிருக்காரு, கோமஸ் சார் போட்டிருக்காரு, இவங்களோட ரிவ்யூஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்தால் பார்க்கலாம். நீங்கள் ரிவ்யூஸ் எப்படி பார்க்குறதும் சரிதான், இல்லை நீங்கள் ஒரு புத்தகம் இதில் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு வந்து இங்கே இப்படி சர்ச் பண்ணிங்கனாவே இங்கே ஒரு இதில் இந்த டேப்பில் வந்து நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்கும். இது வந்து என்ன முக்கியமான விஷயம்னா, நீங்கள் புத்தகம் பேர் போட்டு ஒரு புத்தகத்தை தேடுறது. இப்போ வீடு வெளி அப்படிங்கிறது வீடுன்னு போட்டால் கூட அந்த வீடுன்னு இருக்கிறது எல்லாத்துலேயுமே வரும். பாருங்கள், பாரதி இருந்த வீடு, வீடு வெளி. அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் சர்ச்சுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டு அந்த வார்த்தையை பற்றி அந்த வார்த்தை டைட்டிலில் இருக்க புத்தகங்கள் மட்டும் இல்லை, யாராவது ரிவ்யூவில் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருந்தால் கூட இதில் வரும். ஃபஸ்ட்டு டைட்டில் இருக்கிறதெல்லாம் சர்ச் பண்ணிட்டு அடுத்து இது வரும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு திடீர்னு யானையை பற்றின புத்தகங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்குதுன்னா, இப்போ யானை அப்படின்னு போட்டிங்கன்னா டைட்டில் யானையோடு இருக்கிறது, இப்போது நம்ம யானை டாக்டர் மாதிரி ஜெயமோனோட புத்தகமும் வரும். அது இல்லாமல் மற்ற புத்தகங்கள் ரிவ்யூஸில் உள்ளடக்கத்தில் யானையை பற்றி அதிகமாக இருக்கிறது எல்லாமே இங்கே வரும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கும் போது எப்படி நம்ம கூகுளில் ஏஐட்ட கேட்குறோமோ அது மாதிரி நம்ம புத்தகம் சார்ந்து யானை அதிகம் பேசப்பட்ட புத்தகங்கள் இதை பாருங்க. சங்க இலக்கியத்தில் யானை, யானை டாக்டர், வெள்ளை யானை, காண்டிபம், எல்லாத்துலேயுமே இங்கே அந்த நீங்கள் தேடுறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்கிறேன். சரி, இப்போ முக்கியமான கேள்வி எல்லாருக்கும் என்னென்னா, புத்தகத்தை வந்து நாங்களே எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா இல்லைங்க. நிறைய தவறுகள் நடக்கும். அதுவும் ஆரம்பத்திலேயே அதை நம்ம நம்பி கொடுக்க முடியாதுங்கிறதுனால புத்தகம் வந்து அட்மின் டீம் மட்டும்தான் ஆட் பண்ண முடியும். அதுக்கு ஒரு கூகுள் ஷீட் இருக்குது. அது வாட்ஸ்அப்பில் கேட்டால் நான் லிங்க்கு தருவேன். அறிவிப்புலேயும் மாரத்தான் அறிவிப்புலேயும் நான் கொடுத்துருக்கேன். அந்த அறிவிப்பில் அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு இந்த புத்தகத்தை ஆட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் நீங்கள் சொன்ன தேதிக்குள்ளே நாங்கள் ஆட் பண்ணிட்டோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், வலைதளத்தில் புத்தகங்கள் பக்கங்களை சேர்க்க கோரும் படிவம் இருக்கு இல்லைங்களா? அதை கிளிக் பண்ணிங்கனாவே நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அதில் வந்து எந்த புத்தகத்தை சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கனாவே நாங்கள் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுவோம். முக்கியமாக இது வந்து மாரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்போம். மாரத்தானில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஐடியா கொடுப்போங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா எடுத்ததுமே எல்லாரையும் உள்ளே விட்டோம்னா சரியான கண்டென்ட் இருக்காது. அவங்கவுங்க விளம்பரத்துக்கு மட்டும்தான் புத்தகங்களை சேர்க்க சொல்லி வரும், பதிப்பகங்களோ எழுத்தாளர்களோ அப்படி போயிடுங்கிறதுனால இது வந்து முழுக்க முழுக்க வாசகர்கள் மட்டும்தான் இதை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நிறைய இப்போது ஃபேஸ்புக்கில் நீங்கள் அந்த பதிவை போடுறீங்கன்னா அப்போது அந்த ஒரு நாள் மட்டும்தான் அதுக்கு ரீச் இருக்கும். இது அப்படி இல்லை. வலைதளத்தில் போடும்போது தொடர்ச்சியாக கூகுள் சர்ச்சில் வந்து நம்ம வெப்சைட் போயிட்டே இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்காதபடி இதோட ரீச் வந்து உங்கள் பதிவுகளோட ரீச் வந்து இருக்கும். பட் எந்த ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு ஒரு ரிப்ளையோ லைக்கோ அந்த மாதிரி தெரியாது. ஆனால் நீங்கள் ஒன் இயர் கழித்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் வியூஸ் போயிருக்கும். அதுதான் ஃபேஸ்புக்கும் வலைதளத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் கேளுங்க, நம்ம பேசிக்கலாம். எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதித்து தான் இந்த வெப்சைட்டை இன்னும் மேற்கொண்டு உருவாக்க போகிறோம். இன்னும் வேணுங்கிற வசதிகள் எல்லாத்தையுமே கொண்டு வர போகிறோம். இப்போது நம்ம இது போடுறது எப்படி, ரிவ்யூ போடுறது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து போடணும். இப்போது வீடு வெளி அப்படிங்கிற புத்தகத்தையே நம்ம எடுத்துக்குவோம் மறுபடியும். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி அந்த புத்தகம் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கும். சேர்க்கப்பட்ட புத்தகத்துக்குள்ளே போய் கமெண்ட்டாக தான் நீங்கள் உங்களோட இதை போடணும், நீங்கள் ரிவ்யூ போடணும். இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா, ப்ளீஸ் லாகின் டு கமெண்ட்னு. இங்கே நீங்கள் லாகின் கொடுத்துக்கணும். நான் வந்து இன்னொரு வெப்சைட்டில் இன்னொரு லாகினில் வச்சுருப்பேன், நான் அதில் போய் காட்டுறேன். இப்போ வெய்யோனுக்கே பார்த்துக்கோங்களேன்.
இங்கே லாகின் பண்ணிவிட்டு ஆடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பட் எவ்வளோ ஆடு வருதோ அதுக்கேற்ற மாதிரி ரீச்சும் இருக்கும். அதனால தான் நான் இது பண்ணிகிட்ருக்கேன். யூசர்ஸ் மட்டும் ஆடு வராமல் இருக்கிறதுக்கு நான் ஏதாவது பண்ண முடியுமா நான் பண்ணிடுறேன் சீக்கிரமாக. இங்கே கீழே கமெண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ரிவ்யூ this புக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் நீங்கள் போடுவீங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம டைப் பண்ணும்போது இங்கே வேர்ட்ஸ் கவுண்ட் காட்டணும், காட்டும். 250 வேர்ட்ஸு இருந்தால் தான் மாரத்தானுக்கு எடுத்துப்போம்னு சொல்லியிருப்போம். இப்படி இந்த மாதிரி காட்டலனா ஒரு தடவை வந்து டெஸ்க்டாப் சைட் கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், நம்ம வேர்ட் டைப் பண்ண டைப் பண்ண இதாக காட்டுது, எத்தனை வேர்டுன்னு காட்டுது. ஒரு 250ங்கிறது மினிமமாக வச்சுருக்கோம். சில பேர் ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க. அதுக்காக ஒன்ஸ் நீங்கள் இப்படி டெஸ்க்டாப் சைட்டு வந்துட்டு இந்த வியூ போனீங்கன்னா கூட இது காட்டும், வேர்ட் கவுண்ட் காட்டும். பாருங்கள், இப்போது மொபைல் வியூலையும் காட்டுது. இப்போ நம்ம வெப்சைட்டை யூஸ் பண்ணுறோம். ஃப்யூச்சரில் கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா நம்மளும் ஆப்பாக போகலாம். அப்போது இவ்வளோ ஸ்லோவாகவோ இல்லை ஆட் அதிகமாக இருக்கிறதோ அந்த பிரச்சனைலாம் இருக்காது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இப்போ நீங்கள் இது பண்ணிவிட்டு போஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட் டைம் மட்டும்தான், ஃபஸ்ட்டு கமெண்ட்டுக்கு மட்டும்தான் என்னோடய அப்ரூவல் தேவைப்படும். அதுக்கப்புறம் ப்ரீ அப்ரூவ் இருக்கும், நீங்கள் டைரெக்டாக போஸ்ட் பண்ணிடலாம். போஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதோட லிங்க் எடுக்கும்போது வந்து இங்கே மேலேருந்து எடுக்காதீங்க. மேலே எடுத்திங்கன்னா அந்த புத்தகத்தோட லிங்க்கு தான் போகும். உங்களோட ரிவ்யூ என்னவோ அதுக்கு தான் போடணும். இப்போ என்னோடய ரிவ்யூ ஏற்கனவே நான் இங்கே போட்டிருக்கேன்னு வைங்களேன். ஃபைண்ட் இந்த பேஜ் கொடுத்தீங்கன்னா கூட சீக்கிரம் என்னோடய பேருக்கு போயிடும், எத்தனை ரிவ்யூ வந்தாலுமே. இங்கே பாருங்கள், என்னோடய ரிவ்யூ இங்கே இருக்குது இல்லைங்களா. இப்போ இந்த ரிவ்யூவில் என்னோடய ரிவ்யூ மட்டும் இதுக்கான லிங்க் மட்டும் நான் எடுக்கணும்னா இதுதான், அதுவே காப்பி ஆகிடும். ஒன்ஸ் இப்படி ஒரு தடவை கிளிக் பண்ணிங்கனாவே காப்பி ஆகிடும். சரி, இப்போ காப்பி ஆகிடுச்சு அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்னொரு டேப்பில் போய் நான் அந்த லிங்கை கொடுத்தேன்னா அது டைரெக்டாக என்னோடய இதுக்கு மட்டும் போயிடும். இப்போ இந்த பேஜில் நிற்காது, அப்படியே கீழே கரெக்டாக என்னோடய ரிவ்யூக்கு போயிடும். நான் அதை ஃபுல் இது பண்ணி படிச்சுக்கலாம் நான்.
அதே மாதிரி நீங்கள் ரிவ்யூ போடும்போது அந்த புத்தகத்தோட ஃபோட்டோலாம் போட தேவையில்ல. ஏன்னா அதுதான் மேலேயே இருக்கு இல்லைங்களா? இப்போது நாங்களே போட்டுருவோம் இல்லையா? அதனால் நீங்கள் அதை பண்ண தேவையில்ல. அவ்வளோதான். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் மாரத்தான் என்ட்ரி ஷீட்டில் கொடுக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் சீட் எல்லா இடத்துலையும் அதான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஏதாவது தவறு இருந்தாலும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி கிளியர் பண்ணிக்கலாம். இதுதாங்க how to. Thank you.